எங்கே? எங்கே? எங்கே?
உறவுகள் எங்கே?
எங்கே? எங்கே?
உறவுகள் எங்கே?
ஓகே.
எனது பெயர் கைரளி. நான் திருகோணமலை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் செயலாளராக இருக்கேன். நாங்கள் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், 16 வருஷத்துக்கு மேலே நாங்கள் போராடி வீதி வீதியாக ரோட் ரோட்டாக நின்று போராடுறோம் தான். எங்களுக்கான முடிவை எந்த அரசாங்கமும் எதுவுமே காது கொடுக்கறதில்ல. அதுலேயே முதலாவதாக தமிழ் எம்பி மாறு எங்களோட ஓட்டுகளை வாங்கி தான் அவங்க ஒரு மேடைக்கு வராங்க, ஒரு பதவி எடுக்கிறாங்க. ஆனால் இந்த காணாம போன மக்கள் என்ன பாடுபடுறாங்க, எல்லாத்தையும் பார்க்குறாங்கன்றாங்க, கதைக்கிறாங்க. ஆனா காணாம போன ஆட்களை பத்தி பாராளுமன்றத்திலேயோ எங்கேயோ எந்த மீட்டிங்லயுமே கதைக்கிறே இல்லை. நாங்களா தனியா தன்னிச்சையா போராடுறோம். எங்களுக்கு யாருமே உதவி செய்யறதில்ல. இப்படி ஒரு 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 சின்ன சின்ன பொடியங்களை கூப்பிட்டோ இல்லை நல்ல உதவி செய்யற பொடியங்களை கூப்பிட்டு தான் எங்களை இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இது வரைக்கும் எங்களுக்கு அப்படி ஒரு உதவியை செய்யவே இல்லை. நாங்க கேட்கறது என்னன்னு கேட்டா, எங்களோட பிள்ளைகள் காணாமாக்கப்பட்டு நாங்க கையில கொடுத்துருக்கோம், உங்களோட கையில கொடுத்துருக்கோம். போராட்டத்துல செத்த பிள்ளைங்களை நான் கேட்கல, போராட்டத்துல யுத்தத்துல போய் செத்த பிள்ளைங்களை நாங்க கேட்கல. நாங்க கையடிச்ச பிள்ளைங்க உங்ககிட்ட இருக்கு. அந்த பிள்ளைங்களுக்கு என்ன?